பாதாரவிந்த திருவாத பாதத்தை இந்த மக்களை சன்னதி வாழ்வு என்ன செய்து இந்த ஆத்தாரத்தை பாதங்களுக்கு என்னாக வாழ்வோ ஆத்தாரத்தை பாதங்களுக்கு என்ன அதுதான் நடத்திட்டு வேற என்ன கிடையாது. பதினெட்டு கொடுத்துருமா? எவ்வளோ கொடுத்துருமா? எவ்வளோ கொடுத்துருமா? எவ்வளோ கொடுத்துருமா? எவ்வளோ கொடுத்துருமா? பதினெட்டு கிலோ கொடுத்துருமா? பதினெட்டு கிலோ கொடுத்துருமா? வயது கூடுதலாக கொடுத்துருமா? வயது கூடுதலாக இருபது கிலோ கொடுத்துருமா? இருபது கொஞ்சம் கூடுதலாக வச்சுருவா? இருபத்தி மூணு கிலோ வச்சுருவோமா? அதுக்கும் கூடுதலாக தான் இருக்கணுமா? அதுக்கும் கூடுதலாக தான் இருக்கணுமா? இருபத்தி அஞ்சா வச்சுருக்கோமா? இருபத்தி அஞ்சா இருபத்தி அஞ்சா உங்கள் பரவிதான். அது எல்லா மக்களும் நான் நீ இல்லாமல் ஒரே சொல்லுக்குள்ளே உருவாக்கணும். இவன் தான் செய்யணும், இவன் தான் செய்யணும், இது எனக்கு தெரியாது, அவருக்கு தெரியாது, அவர் பண்ணிவிட இவர் பண்ணிவிடன்னு வந்தால் அப்படின்னா நாங்களும் அதே மாதிரி நிற்க வேண்டியிருக்கோம். நாங்களும் அதே மாதிரி அவங்க காரியத்தில் எந்த இடத்துல நாங்கள் காக்கணுமோ அந்த இடத்துல காத்த அன்னைக்கு எந்த இடத்துல நிற்கணுமோ நாங்கள் நிற்கணும். அப்புறம் எங்களை தடைக்கப்படாதான். யாராக இருந்தாலும் சரி, பாரபட்சம் இல்லாமல் பறந்தாலும் தொண்டு செய்தால் என்ன என்ன இடுக்க வந்தாலும் அந்த நேரத்தில் நிற்க வரான். மனத்தர கூட விடாமல் நான் காட்ட இது வரைக்கும் இந்த மக்களுக்கு பாரபட்சம் கண்ணபிரான் காட்டலையா? மக்கள் தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தர் பாரபட்சத்தில் நிற்கிறான். பறந்தாமன் இது வரைக்கும் எந்த மக்களும் நிற்கிறான் பாரபட்சமாக கேடானால தொடர்ந்து நடத்தி தருவாராம். எப்படி உங்கள் கடமை மூத்த செய்யுங்க, மூத்த செய்து நோய் இல்லாத வாழ்வு இது தனிச்சு தருவாராம். கையணைச்சி கடைசி காலம் வரைக்கும் தர்மத்தின் நிலையம் தவறாமல் சந்தனம் போல ஒரு நறுமணம் வீசக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இருந்து வரும். தன்னை சார்ந்திருக்கு அந்த சந்தனம் போல தர்மத்தின் சிறப்பு என்னால் அவர்களுக்கு முக்கியமா கேடயம் போல இருந்து காக்குமா, அது போல இந்த புத்தகம் உங்களோடு இருந்து வரும். காத்து ரட்சித்து இடுக்க எது வந்தாலும் சரி ரொம்ப அண்ணா ஆட்கொண்டு வாரா வண்ணம், அதாவது இடுக்கமே வாரா வண்ணம் இந்த பூ திருவிழாங்குளத்தை ஆட்கொண்டு அதாவது அடியார்கள் படும் துயரை போக்கணும் தான் இந்த ஆண்டவனார் இருக்காராம். இந்த அவனியில் அதை அறிஞ்சு தெரிஞ்சு நடந்தீங்கன்னா அதிக சிறப்பு உண்டாம், அதிக சிறப்பு உண்டாம். எவரவருக்கும் புத்தி சொல்ல யாம் இருந்து நடந்து வரலாம். அறிந்து தெரிந்து நீங்கள் நடந்தீங்கன்னா இந்த அவனியில இந்த அவனியில நீங்க நிற்கலாம். உயிர் உழைச்சி நூறு இல்லாத வாழ்வர் முழு ராஜ்யத்தை இருந்து அரசாண்டுக்கிட்டு இருக்காராம் இந்த அரண்மனைக்குள்ள. அதனால பேர் பெற்ற பெரிய பெருமாள் தங்க திருவடி மகா வண்ணம் தாழ் பணிந்து வந்தேன்னா யாருக்கும் பண்ண வேண்டாமா, இது எல்லாருக்கும் சொல்லக்கூடியதான். அதனால எவரவர் இருந்த மணியம் பண்ண வேணும். ஆனாலும் இவர் அளந்த முக்கால் அடிகள் தானா? எப்படி இவர் அளந்த முக்கால் அடியில் தான். ஐயாவுக்கு தெரியாமல் இது நடந்துடும், ஐயாவுக்கு தெரியாமல் கொண்டு போயிடலாம், ஐயாட்ட மாப்பு கேட்டு அரிய தெரியா பிள்ளைகளுக்கு மட்டும்தான் மாப்பு. அறிந்தோர் செய்த தவிர நீ தூர போட்டுட்டு அழகு திருவடியை பற்றி சரணாகதி அடித்தான். சாமி என்ன செய்வாராம்? ஆட்கொண்டு அரசர் இது தெரியாதுன்னு நினைக்காதீங்க, எல்லாம் தெரியுமா, ஓடு வரைக்கும் விட்டு பிடிப்பாராம். எப்படி எப்படி அதான் நல்ல பாம்பு விஷம் போல இருந்து நடத்துவேனடா அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் உங்களை நடத்தாம உட்கார்ந்துட்டு இருக்காராம். இனி நான் நடத்தக்கூடிய காலம் வந்துடும்னு நீங்க அந்த அளவுக்கு போயிடாதீங்களா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு புத்தி சொல்றாரு. எவ்வளவுக்கு பயந்து நடக்கிறோம் அளவுக்கு உயர்ந்த நிலையாக்கி எல்லா மக்களுக்கும் பொதுவாக இருந்து நடத்திக்கிட்டு இருக்காராம். அவருக்கு இவருக்குன்னு எவருக்கு இல்லையா, காசு பணம் கொடுத்தவருக்கு, தர்மம் செய்தவருக்கு, உயர்ந்தவருக்கு தாழ்ந்தவருக்கு இல்லா வண்ணம் எல்லாரையும் ஒரு பொழுதா, எப்படி எல்லாரையும் ஒரே பொழுதா இருந்து தர்மம் அது தவறாக வண்ணம் இருந்து நடத்திட்டு இருக்காரு. அந்த அவளில தர்மம் தவறாம இருந்து நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் நீங்க இருந்து நடந்து வந்தா தர்மத்தின் சிறப்பு, இந்த தர்மம் கையில கண்காட்சியாக நீங்க பார்க்கக்கூடிய அளவுக்கு எப்படி?